டிகேஎன் Namma Neighbour உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
Chicken gravy. Chicken 1 kilo. எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன். பெரிய வெங்காயம் 2, தக்காளி 3, இஞ்சி, பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 3 ஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசால் தூள் 1/2 ஸ்பூன், குறுமிளகு தூள் 1 ஸ்பூன், கஸ்தூரி மேத்தி 1 டேபிள் ஸ்பூன். உப்பு தேவையான அளவு. குக்கரில் எண்ணெய் ஊற்றி காய்ந்த பிறகு வெங்காயத்தை சேர்த்து பொன்னிறமாக வணக்கியவுடன் இஞ்சி, பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசம் போகும் வரை வணக்கவும். வணக்கிய பிறகு தக்காளி, உப்பு சேர்த்து நன்கு வணக்கிவிடவும். கழுவி வைத்த சிக்கனை சேர்த்து அதனுடன் மஞ்சள் தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலாத்தூள், குறுமிளகுத்தூள் அனைத்தையும் சேர்த்து நன்கு கலந்துவிட்டு இதனுடன் ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து நன்கு கலக்கி குக்கர் மூடியை மூடிவிடவும். 2 விசில் விட்டு குக்கரை இறக்கிவிடவும். விசில் போன பிறகு குக்கர் மூடியை திறந்து பார்த்து அடுப்பை ஸ்லிம்மில் வைத்து கொதிக்கவிட்டு கடைசியாக கஸ்தூரி மேதியை சேர்த்து கலக்கிவிட்டு 5 நிமிடம் நன்கு கொதிக்கவிட்டு இறக்கிவிடவும். இப்பொழுது சூடான சுவையான சிக்கன் கிரேவி தயார்.